ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல இருக்கு. நீ சாதாரண அரசி இல்லம்மா, இம்சை அரசி.
குமரவேல் பொழைச்சிட்டானா? குமரவேல் வந்து தாலி கட்டிடுவோன்னு நீ டான்ஸ் ஆடுறியா?
மீனா வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து குமரவேல் வந்து பொழைச்சிட்டான்னு சொல்லிட்டு கதிர் வந்து நிம்மதியாயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கா காரில் வேகமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றா பேசி இவன் சாகலை என்னென்னு என்னென்னு முழிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவனை வந்து திரும்பி இப்போ குமரவேலை திருப்பி போட்டு அவங்க எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் வந்து குமரவேல் வந்து அவங்க ரெண்டு பேரும் தட்டி விட்டு அந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியே ஓடிடுறான். குமரவேல் வந்து ஒரு மாதிரி வீடு திரும்பிடுறாரு. அப்பா கிட்டே பெரியப்பா கிட்டே நடந்த விஷயத்த சொல்றாரு. அது வந்து எதுக்கடா என் பிள்ளைய அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பாண்டியன் வந்து நடந்த உண்மைகளை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிருது. அப்படின்னா குமரவேல் வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணி கண்டிப்பாக வந்து அரசு காலத்தில் கண்டிப்பாக கட்டாய தலை கட்ட தான் போறாரு. இதுதான் வரப்போகிற கதை. ஆசை கணவனுக்கு தனது திறமையை நிரூபித்து பைக் வாங்கி கொடுத்த காதலி ராஜி வந்து தன்னுடைய ஆசை கணவனான கதிருக்கு வந்து பைக்கை வந்து ஜெயிச்சு கொடுத்துட்றாங்க. ஆசை நாயகன் ஆசை கா டான்ஸ் போட்டியில வந்து வேணும்னே வந்து கம்மியாக ஆடுற போல ஆடி கால் தடுமாறுற போல தடுமாறி செகண்ட் ப்ரைஸ் வாங்கி கதிருக்கு வந்து அந்த பைக்கை வந்து ஜெயிச்சு கொடுத்துட்றாங்க. இதை பார்த்த குடும்பத்துக்காரங்க வந்து எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வந்து ராஜி வந்து மீனாவை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. மீனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிரோட அண்ணனும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு.